வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, பத்து ரூபாய் கொடுத்தாவது காக்கைக்கு இந்த ஒரு பொருளை வையுங்க, உங்கள் வாழ்க்கை ராக்கெட்டு போல உயரும். அமாவாசை சடங்கு வழிமுறைகள். இந்த காணொலி அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு ஆசி வழங்குவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. முன்னோர்களின் ஆசீர்வாதமின்மை, அதாவது பித்ரு தோஷம் காரணமாக நிதி பிரச்சனைகள், தொழில் பின்னடைவுகள் மற்றும் குடும்பப் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்று காணொலி கூறுகிறது. சடங்குக்கான படிகள். தூய்மை. அமாவாசை அன்று அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்த குளிக்கவும். இது உங்கள் ஆன்மா முன்னோர்களை வரவேற்க தயாராக உதவும். தியானம் மற்றும் நினைவு. உங்கள் பூஜை அறையிலோ அல்லது அமைதியான இடத்திலோ ஐந்து நிமிடங்கள் அமர்ந்து வேறு எந்த தொந்தரவும் இல்லாமல் முன்னோர்களைப் பற்றி சிந்திக்கவும். அவர்கள் உங்களுக்காக செய்த தியாகங்களையும் அவர்கள் காட்டிய அன்பையும் நினைவு கூர்ந்து மனதிற்குள் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும். காகங்களுக்கு உணவு. ஒரு எளிய உணவை, உதாரணமாக பத்து ரூபாய் மதிப்புள்ள பிஸ்கட் பாக்கெட், சாதம் அல்லது ஒரு வடை வாங்கவும். இந்த உணவை உங்கள் வீட்டின் பால்கனியிலோ மொட்டை மாடியிலோ அல்லது தூய்மையான இடத்திலோ காகங்களுக்காக வைக்கவும். பிரார்த்தனை. காகங்களுக்கு உணவளித்த பிறகு உங்கள் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்யவும். உங்கள் குடும்பத்திற்கு ஆசி வழங்கவும், வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கவும், எதிர்கால சந்ததியினரை காக்கவும் அவர்களை கேட்கவும். தர்மம். முடிந்தால் முன்னோர்களின் பெயரால் வயதானவர்களுக்கு, பசியுள்ளவர்களுக்கு அல்லது தேவையுள்ளவர்களுக்கு உணவு அல்லது வேறு தேவையான பொருட்களை கொடுத்து உதவவும். இது ஒரு சிறந்த புண்ணிய செயலாக கருதப்படுகிறது. காகங்களுக்கு உணவளிப்பது ஏன் முக்கியம்? காகங்கள் சாதாரண பறவைகள் அல்ல, அவை நம் முன்னோர்களின் வடிவம் அல்லது பித்ருக்கள் என்று காணொலி கூறுகிறது. முன்னோர்களின் தொடர்பு. அமாவாசை நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்கள் பூமிக்கு இறங்கி அவர்களின் சந்ததியினர் வழங்கும் அன்பையும் மரியாதையையும் ஏற்றுக்கொள்ள வருவதாக நம்பப்படுகிறது. காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் நீங்கள் நேரடியாக உங்கள் முன்னோர்களுக்கு உணவளிக்கிறீர்கள். ஆசீர்வாதங்கள் பெறுதல். காகங்கள் நீங்கள் வழங்கும் உணவை ஏற்றுக்கொண்டால் உங்கள் முன்னோர்கள் உங்கள் காணிக்கையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள் என்று காணொலி கூறுகிறது. இந்த எளிய செயல் ஒரு பெரிய யாகம் செய்வதற்கு நிகராக இமென்ஸ் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் மற்றும் நன்மைகள்.
இந்த சடங்குகளை செய்வதன் மூலம் நீங்கள் பெறும் ஆசீர்வாதங்கள். மென்மையான வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை பாதை மென்மையாகும், மேலும் உங்கள் கர்மாவையும் குறைக்கும். பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதல். ஒரு தெய்வீக சக்தி உங்களை சரியான பாதையில் வழிநடத்தும், மேலும் நீங்கள் எங்கு சென்றாலும் ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும். பிரச்சனைகள் தீரும். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் சிக்கலான விஷயங்கள் எதிர்பாராத விதத்தில் தீர்க்கப்படும். புதிய வாய்ப்புகள். ஒரு வலுவான நேர்மறை ஆற்றலை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் மனம் அமைதியடையும், மேலும் புதிய மற்றும் எதிர்பாராத வாய்ப்புகளை நீங்கள் ஈர்ப்பீர்கள். செல்வம் ஈர்த்தல். செல்வம், புகழ், அந்தஸ்து, ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி உங்களை நோக்கி ஒரு காந்தம் போல ஈர்க்கப்படும். வெற்றிகரமான முயற்சிகள். நீங்கள் தொடும் அனைத்தும் வெற்றிகரமாக மாறும், மகிழ்ச்சி பெருகும் மற்றும் ஆரோக்கியம் மேம்படும். தடைகள் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீக்கப்பட்டு நீங்கள் செழிப்படைவீர்கள். இன்று ஒரு கதையின் மூலம் உங்களுடன் பகிரப்போகிறேன். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால்,
அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று கமெண்ட் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். ஒரு காலத்தில் கார்த்திக் என்ற இளைஞன் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவித்து வந்தான். அவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தான். ஆனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என்று எதுவும் கிடைக்கவில்லை. கைக்கு வந்த பணம் தண்ணீராகச் செலவானது. வீட்டில் எப்போதும் சண்டையும் சச்சரவுமாக இருந்தது. அவனுடைய நண்பர்கள் அனைவரும் வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டிருக்க கார்த்திக் மட்டும் ஒரே இடத்தில் நிற்பது போல் உணர்ந்தான். ஒரு நாள் அவனுடைய தாத்தா அவனைக் கவனித்து, என்ன கார்த்திக், எப்போதும் கவலையாகவே இருக்கிறாய் என்று கேட்டார். கார்த்திக் தன் பிரச்சனைகள் அனைத்தையும் அவரிடம் சொன்னான். அனைத்தையும் நிதானமாக கேட்ட தாத்தா, உன்னுடைய கஷ்டங்களுக்குக் காரணம் நீ உன் முன்னோர்களை மறந்துவிட்டாய். அவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேறுவது கடினம் என்றார். தாத்தா மேலும், அமாவாசை அன்று முன்னோர்கள் காகத்தின் உருவில் பூமிக்கு வருவார்கள். நீ எதுவும் செலவு செய்யத் தேவையில்லை. வெறும் பத்து ரூபாய் கொடுத்து ஒரு சிறிய பொருளை வாங்கி காகங்களுக்கு வை. உன் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்து. அதுவே போதும் என்று ஒரு எளிய பரிகாரத்தைச் சொன்னார். தாத்தா சொன்னதைக் கேட்டு கார்த்திக் ஆச்சரியமடைந்தான். இவ்வளவு சிறிய விஷயமா, இது என் வாழ்க்கையை மாற்றிவிடுமா என்று சந்தேகப்பட்டான். இருப்பினும் தாத்தாவின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து அடுத்த அமாவாசைக்காக காத்திருந்தான்.
அமாவாசை தினத்தன்று கார்த்திக் அதிகாலையில் எழுந்து குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டான். அவன் வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து தன் முன்னோர்களை மனதார நினைத்துக் கொண்டான். அவர்களுடைய படங்களைப் பார்த்து அவர்கள் தனக்காகச் செய்த தியாகங்களுக்கும் அன்பிற்கும் நன்றி தெரிவித்தான். பின்னர் பத்து ரூபாய் கொடுத்து ஒரு சிறிய பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கினான். அதை தன் வீட்டின் மொட்டை மாடியில் சுத்தமான இடத்தில் வைத்துவிட்டு, என் அன்பான முன்னோர்களே, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்க வேண்டும். என் குடும்பத்தில் அமைதி திரும்ப வேண்டும். என் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்க வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்தான். சில நிமிடங்களில் ஒரு காகம் வந்து அந்த பிஸ்கட்டுகளைச் சாப்பிடத் தொடங்கியது. அதைப் பார்த்த கார்த்திக் மனம் நெகிழ்ந்து போனான். அவனுக்குள் ஒரு பெரிய பாரம் இறங்கியது போல் உணர்ந்தான். அன்றிலிருந்து கார்த்திக்கின் வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கியது. எதிர்பாராத விதமாக அவனுடைய பழைய மேலாளர் அவனை தொடர்பு கொண்டு ஒரு பெரிய நிறுவனத்தில் ஒரு நல்ல வேலையைச் சிபாரிசு செய்தார். சில வாரங்களிலேயே கார்த்திக்கு அந்த புதிய வேலை கிடைத்தது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என்று அவன் எதிர்பார்த்த அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைத்தன. வீட்டில் இருந்த சண்டைகள் குறைந்து அமைதி திரும்பியது. எல்லாவற்றிலும் ஒரு நேர்மறை ஆற்றலை அவன் உணரத் தொடங்கினான். கார்த்திக் தன் தாத்தாவிடம் ஓடிச் சென்று, தாத்தா, நீங்கள் சொன்னது உண்மை. என் வாழ்க்கையே மாறிவிட்டது என்று ஆனந்தக் கண்ணீருடன் சொன்னான். அதன் பிறகு ஒவ்வொரு அமாவாசைக்கும் தவறாமல் காகங்களுக்கு உணவளித்து தன் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு வந்தான். அந்தச் சிறிய செயல் அவன் வாழ்க்கையில் அமைதியையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தது. இந்தக் கதை நம் முன்னோர்களை நாம் மறக்காமல் சிறிய மரியாதையுடன் நினைவு கூர்ந்தால் அவர்கள் நம் வாழ்க்கையை எவ்வளவு பெரிய அளவில் மாற்றி ஆசீர்வாதம் செய்வார்கள் என்பதை உணர்த்துகிறது.
நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.